எங்கள் அபி ராகவ் கிட்ட எப்படியோ ஒட்டணும்னு நினச்சி ரொம்பவே ட்ரை பண்ணுறாங்க. ராகவுக்கு பிடிச்ச எல்லா சமையலுமே செஞ்சு இங்கே டைனிங் டேபிளில் அடுக்கி வச்சுருக்காங்க. இங்கே பாட்டியுமே உனக்கு பிடிச்ச மாதிரி நம்ம அபி சமைச்சிருக்கா பாரு, உட்காந்து சாப்பிடு ராகவ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே எல்லார் முன்னாடியும் சும்மா நடிக்கிறதுக்காக உட்காந்து எதையோ சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டுட்டு இங்கே ராகவ் எந்திரிச்சிடுறாரு. இதை பார்த்துட்டு இருந்த அபி, உங்களுக்கு பிடிச்சது தான் நான் சமைச்சிருந்தேன், எதுக்காக அப்படி எந்திரிச்சு போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, எங்கள் ராகவ் என்ன ரொம்ப ஓவராக நடிக்கிறியா, நீ யாருன்னு எனக்கு தெரியும், ஏன் இப்படிலாம் நடிச்சிட்ருக்க, என்கிட்ட என்ன நல்ல பேர் வாங்கணும்னு நினச்சிருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உங்ககிட்ட நல்ல பேர் வாங்கி நான் என்ன செய்ய போகிறேன், எதுக்கு இப்படிலாம் பேசுகிறீங்க இவ்வளோ கேவலமா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அபி கேட்க, உன்னைய விடவா நான் கேவலமாக போயிட்டேன், நீ எவ்வளோ கேவலமானவனு எனக்கு தானே தெரியும் அப்படின்னு சொல்ல எங்கள் அபிக்கு கோவம் வந்துடுது. இப்போ உங்களுக்கு என்ன தான் பிரச்சனை, எதுக்கு இப்படியே பேசிகிட்டு இருக்கீங்க, அப்படி என்ன தான் நான் உங்களை ஏமாற்றினேன், உங்களை கஷ்டப்படுத்தினேன், அப்படி என்ன நான் கேவலமாக போயிட்டேன், என்னை ஏன் இப்படி என் கேரக்டரே இப்படி கேவலப்படுத்தி பேசுனீங்க, எதுக்காக அப்போ என்னை கல்யாணம் பண்ணீங்க, இப்படி ஒரு ஜெயில் தண்டனை எதுக்கு எனக்கு கொடுத்துருக்கீங்க, நாங்கள் எங்கள் அம்மா வீட்டுக்கே போகிறேன், என்னை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எங்கள் அபி இப்படி சொன்னதை பார்த்துட்டு ராகவ் சொல்கிறாரு, இங்கேருந்து ஒரு அடி அடி எடுத்து வச்ச அவ்வளோதான் பார்த்துக்க அப்படின்னு சொல்ல, அப்படி எடுத்து வச்சா என்ன செய்வீங்க அப்படின்னு கேட்க, உன்னோட அக்கா இருக்காங்கல்ல அணுவோட வாழ்க்கையும் இதனால் பாதிக்கப்படும் பார்த்துக்க அப்படின்னு சொல்ல, என்ன அவர் இப்படி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அபி பார்க்க, ஆமாம் அவங்க அணுவை வந்து நான் சந்தோஷமாக வாழவே விட மாட்டேன், நீ போன அடுத்த செகண்டே அணுவும் அந்த வீட்டுக்கு வந்துடுவான், அதுக்கப்புறம் அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் போய் வீட்டில் உட்காந்துக்கிற வேண்டியதுதான்னு சொல்லிட்டு எங்கள் ராகவ் சொன்னதை கேட்டுட்டு எங்கள் அபி வந்து முழிக்கிறாங்க. அப்படிலாம் நடக்காது, கண்டிப்பாக அணுவோட புருஷன் ஆகாஷ் வந்து அப்படி டைப்லாம் கிடையாது, குட்டி பாஸ் அப்படிலாம் பண்ணவே மாட்டார், அணு இல்லைன்னா அவர் கொஞ்ச நேரம் கூட இருக்க மாட்டார், அவர் உங்களை மாதிரி நினச்சிங்களா, அவர்லாம் அப்படி சொல்ல வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அபி சொல்ல, நான் சொன்னால் அவன் கண்டிப்பாக கேட்பான், கண்டிப்பாக நீ உங்கள் வீட்டுக்கு போன அடுத்த செகண்டே அணுவும் பின்னாடியே வர வேண்டியதுதான், உன்னோட வாழ்க்கை வீணாக போன மாதிரி அணுவோட வாழ்க்கையும் வீணாக போகக்கூடாது அப்படின்னு நீ நினச்சின்னா நீ இங்கே இரு, இல்லைன்னா நீ கிளம்பி போய்கிட்டே இருன்னு சொல்லிட்டு எங்கள் அபி மிரட்டுறாரு. மிரட்டினோடனே எங்கள் அபி வந்து உங்களோட மிரட்டலுக்கெல்லாம் நான் வந்து பயப்படவே மாட்டேன்னு சொல்லிட்டு எங்கள் ராகவை பார்த்து சொல்ல, இங்கே வெளியே கிளம்பி போகிறவங்கள கையை பிடிச்சி அப்படியே இறுக்கி முறுக்குறாரு. இங்கே பாரு, உனக்கு இப்போ என்ன வேணும், இவ வந்து இப்போ வெளியே போய் அந்த முரளியை கல்யாணம் பண்ணிக்கிறலான்னு சொல்லிட்டு தான் பிளான் போடுறான் போல், இப்படி முரளியை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நம்ம அக்காவோட வாழ்க்கை என்ன ஆகுறது, அஞ்சலி அக்கா என்ன ஆகுவாங்க, அவங்க வயிற்றுல வேற இப்போ குழந்த இருக்குது, இப்போ தான் அது வளர்ந்துட்டுருக்கு, இந்த டைமில் இப்படி இவ ஓடி போய் முரளியோட கல்யாணம் பண்ணணும்னு ஏதோ பிளானில் இருக்கான்னு தான் நினைக்கிறேன், அதனால தான் அப்படி பண்ணுறா, உன்னை நான் கண்டிப்பாக விட மாட்டேன்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி முறுக்குறாங்க. இங்கே என்னைய ஒழுங்காக வாழவும் விட மாட்டீங்க, நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போய் சந்தோஷமாக இருக்கலாம்னு சொல்லி வெளியே போனால் அங்கேயும் என்னைய போக விட மாட்டீங்கன்னு சொல்லிட்டு கேட்க, நீ எங்கே போகிறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க, எங்கே போகிறேன்னா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அபி வந்து ராகவை பார்த்து கேட்க, அது நான் சொல்லி தான் உனக்கு தெரியணுமா, நீ எங்கே போவ, உன்னோட எக்ஸை பார்க்கத்தானே போவேன்னு கேட்க, என்னது எக்ஸை பார்க்க போனா, என்ன பேசுகிறீங்க நீன்னு சொல்லிட்டு அப்படியே கண்ணெல்லாம் கலங்கிருது உங்களுக்கு.
உடனே இவங்க வந்து தான் கல்யாணம் பண்ண இருந்தவனை தான் சொல்கிறாங்க போலன்னு சொல்லிட்டு அபி கெஸ் பண்ணி விறுவிறுன்னு வெளியே போய் மாடியில் போய் நிற்கிறாங்க. இன்னையோட நான் வந்து இதுலேருந்து குதித்து சாக போகிறேன், இதுக்கு மேலே எனக்கு வாழ்க்கையே இல்லை, நான் இனிமேல் இங்கே வாழ போகிறதே இல்லை, என் கேரக்டரை இவ்வளோ ஒஸ்ட்டாக சொல்லிட்டீங்கல்ல ராகவ், நான் செத்ததுக்கப்புறம் நீங்கள் கண்டிப்பாக என்னோடய அருமை உங்களுக்கு புரியும்னு சொல்லிட்டு மேலே மாடியில் போய் நிற்க, இங்கே ராகவ் வெளியே போய் எங்கே அவள் போனான்னு சொல்லிட்டு குறுக்க முடுக்கையும் அங்கிட்டு இங்கிட்டு ஓடி போய் பார்க்க கீழே நின்ற சின்ன பசங்க 4 பேர் மேலே அங்கே அபி நிற்கிறதையே பார்த்து வேடிக்கை பார்த்துட்ருக்க, என்ன அவங்க பார்த்துட்ருக்காங்கன்னு சொல்லிட்டு ராகவ் மேலே பார்த்தா எங்கள் அபி போய் குதிக்கிறதுக்காக கரெக்டாக மேலே போய் நின்றுட்டுருக்காங்க. அதை பார்த்துட்டு ராகவுக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை. விறுவிறுன்னு படியில் ஸ்டெப்ஸ்லலாம் ஏறி போய் எங்கள் அபி எப்படியாவது தடுத்து நிறுத்திடணும்னு சொல்லிட்டு வேகமாக போகிறாரு. இங்கே மேலே போகிறவர் ராகவ் கத்துறாரு, அபி என்ன பண்ணிகிட்ருக்க, நீ இறங்கு அப்படின்னு சொல்ல, நான் இறங்கவே மாட்டேன், கண்டிப்பாக இறங்கவே மாட்டேன்னு மாடியோட அந்த விளிம்பில் நின்றுட்டு குதிக்கிறதுக்காக ரெடியாக நிற்கிறாங்க. இங்கே ராகவ் எவ்வளவோ சொல்கிறாரு, இங்கே பாரு.